வீனஸ் பாலாஜி சார், அடுத்ததா உங்களுக்கு என்ன கேள்வி அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த லக்கி பாஸ்கர் படத்துல வரும்ல, அந்த மாதிரி யாருக்கெல்லாம் இந்த 2026ஆம் ஆண்டுல லாட்டரி அடிக்க போகுது?
2026ஆம் ஆண்டில் லாட்டரி அடிக்கக்கூடிய யோகம் பெறக்கூடிய முக்கியமான ராசிகளில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரங்க மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உழைக்கவும் செய்வாங்க, அதே மாதிரி லக்கும் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். நான் உழைக்கவும் செய்வேன், அதே மாதிரி லாட்டரி யோகம் கிடைக்குமா, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிப்பேனா, கிரிப்டோ கரன்சியில் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு பலவிதமான விஷயத்தில் லாபங்களை சந்திக்கணும், சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் 2026ஆம் ஆண்டு ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால, 11ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக அனைத்து விதமான லாட்டரி யோகம் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி என்பவர்களுக்கு, கன்னி ராசி என்பவர்கள் ரொம்ப நொந்து நூடுல்ஸாக இருக்கீங்க. ஐயோ வாழ்க்கையில் ஏதாவது ஒரு லக்கு கிடைச்சிராதா,
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா,
எனக்கு வந்து ஹவுசிங் லோன் கட்ட வேண்டியிருக்கு, எனக்கு வந்து கார் லோன் கட்ட வேண்டியிருக்கு, அதெல்லாம் பெண்டிங் இருக்குது, ஏதாவது ஒரு லாட்ரி அடித்தா பரவாயில்ல, ஷேர் மார்க்கெட்டில் ஏற்கனவே பணத்தை விட்டுட்டேன், அதை ஏதாவது திருப்பி சம்பாதிச்சா பரவாயில்ல,
100 கோடியா?
நான் ஒருத்தர்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணேன், ஏதாவது அந்த பணம் திருப்பி வந்துடாதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரத்தில் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு உச்சம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனக்காரகன்னு சொல்லுவோம். அதனால் அந்த குரு உச்சம் பெறும்போது கண்டிப்பாக கன்னி ராசி என்பவர்களுக்கு லாட்டரி யோகம் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி என்பவர்களுக்கு, இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு வருடத்தில் ஃபஸ்ட்டு ஒரு 5 மாதம் குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். குரு அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன் குரு 8ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உண்டு. அதனால் இவங்களுக்கு லாட்ரி, பணம், பொருள் சேர்க்கை, வேறு ஏதாவது ஒரு வழியில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உள்ள
ஏதியா சிங்கப்பூர்ல இருந்து என் மச்சனை கொடுத்து விட்டது.
ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு அமையும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி என்பர்கள். தனுசு ராசி என்பர்கள் என்னென்னா கடவுள்கிட்ட வேண்டுவாங்க,
என்ன சுவாமி, வட்டா வட்டா 5 10 உங்களுக்கு நான் தட்டுல போட்டு இருக்கேன், என்னையே அடிக்கிறேன்?
எனக்கு நியாயமாக பணம் சம்பாதிக்கணும், நேர்மையாக பணம் சம்பாதிக்கணும், ஒழுக்கமாக பணம் வரணும், எனக்கு ஏதாவது ஒரு லாட்ரி சீட்டில் ஏதாவது விழுந்துராதா அப்படின்னு யோசிப்பாங்க. இல்லை யாராவது எனக்கு பணம் உதவிகள் பண்ண மாட்டாங்களான்னு யோசிப்பாங்க. இல்லை நான் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது கற்றுக்கிட்டு நான் பணம் சம்பாதிச்சிட மாட்டேன்னு யோசிப்பாங்க. அதே போல் பல விதமான அதிர்ஷ்டங்களை கூட பார்த்திங்கன்னா நேர்மையான முறையில் நம்ம அடையணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பர்கள். அந்த மாதிரி வரிசையில் இந்த குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் 2026ஆம் ஆண்டில் கண்டிப்பாக உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி என்பவர்கள். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான கடன் பிரச்சனை, எனக்கு காசு வேண்டவே வேண்டாம், நான் நிம்மதியாக இருந்தால் போதும், ஏதாவது ஒரு லாட்ரி அடித்து என் கடனை தீர்த்துட மாட்டேனா, ஏதாவது ஒரு பணம் எங்கேயாவது வந்து நான் வந்து
அப்பா, அதான் 10 லட்ச ரூபா வந்துருச்சுல, கேவலம் 40,000 போய் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
வாழ்க்கையில் என் கடன் பிரச்சனை தீர்த்துற மாட்டேனா, என் வீட்டை மீட்டுற மாட்டேனா, என் நகையை மீட்ட மாட்டேனா அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால் போதும் சார், பணம்லாம் என்ன சார், அந்த பணத்தை கடன்காரன் மூஞ்சில் வீசிட்டு நான் பாட்டி என் வேலையை பார்ப்பேன்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு, லாட்டரி யோகம் உண்டு, புதிய வழிகளில் பண வரவுகள் உண்டு, அதிர்ஷ்ட வழிகளில் பண வரவுகள் உண்டு, வேறு யார் மூலமாக உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு, உற்றார் உணர்வுகள் மூலம் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி முயற்சிகள் செய்வது சிறப்பு. அடுத்தது வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள். மீன ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடிய நிலையில் இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏழரை சனி ஆரம்பிச்சது சார், அதனால் நான் வந்து என் பணத்தை இழந்துட்டேன், நான் ஒருத்தருக்கு பணம் இன்வெஸ்ட் பண்ணேன், கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரும் இன்னைக்கு அந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாரு, பிஸ்னஸ் டெவலப் ஆகலை, நானே என் பணத்தை போட்டு மாட்டிக்கிட்டேன். அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்தேன், அவர் திருப்பி தரேன்னு சொன்னார், திருப்பி கொடுக்காம போயிட்டாரு. எனக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துச்சு அப்படின்னா நான் எங்கள் வீட்டில் முதல்ல அந்த பணத்தை கொடுத்து அப்பாடா நான் பணம் கொடுத்த இடத்துல வந்துருச்சுன்னு சொல்லி நான் நிம்மதியாக ஒரு நல்ல பேர் வாங்கிப்பேன்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாட்டரி யோகம் உண்டு. அதே மாதிரி பல விதமான வழிகளில் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஐயோ, 15 லட்சம் கொண்டாங்க. ஐயோ, எனக்கு தான் அடிச்சிருக்கேன்.
கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் பண வரவுகள் லாட்ரி டிக்கெட் மூலமாகவோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது யாராவது பண உதவிகள் செய்வதன் மூலமாக இல்லை ஏதாவது லோன் கிடைக்கிறது மூலமாக லாட்ரி யோகம் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு.
மேலும் ஜோதிட ரீதியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணுங்க.